வணக்கம். நாட்டில் நிலவுகின்ற பலத்த மழையுடனான வானிலை எதிர்வரும் நாட்களில் குறைவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. எதிர்வரும் 36 மடத்தியாலங்களுக்காக விடுக்கப்பட்டிருக்கின்ற முன்னறிவிப்பில் தான் வளிமண்டலவியல் திணைக்களம் இந்த விடயங்களை அறிவித்திருக்கின்றது. எவ்வாறாயினும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் அதே போன்று கண்டி, நுவரெலியா, மாத்தளை போன்ற மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாகத்தான் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சித்தாண்டி நீரில் மூழ்கியுள்ளது. சந்தனமடு ஆறு பெருக்கெடுத்தமையினால் சித்தாண்டி 2, 3, 4 ஆகிய கிராமங்களில் உள்ள 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 80 குடும்பங்களைச் சேர்ந்த 182 பேர் வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
காலையில் 10 மணிக்கு வந்து நாங்கள் வீட்டுக்கு தண்ணி பூந்தோறு தான் நாங்கள் வந்து நாங்கள் இப்போ தண்ணி மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு அதான் பிள்ளைகளை வச்சிருக்கலாம் நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து நாங்கள்.
மட்டக்களப்பு வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதியை ஊடறுத்து நீர் பிரவாகம் அதிகரித்துள்ளமையினால் குறித்த வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் வெல்லாவெளி பிரதேச சபையினால் உளவு இயந்திரம் இன்று காலை போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருந்தது. தொடரும் மழையுடனான வானிலையினால் காத்தான்குடியின் தாழ்நில பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. நிந்தவூர் பகுதியில் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சேனாநாயக்க சமுத்திரம் திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் கலியோடை பாலமும் பெருக்கெடுத்துள்ளது. இதனால் அஷ்ரப் நகருக்கு செல்லும் வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. நைனாக்காடு ஆறு பெருக்கெடுத்தமையினால் குறித்த பகுதியிலுள்ள வீடுகளுக்குள் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட 19 குடும்பங்களைச் சேர்ந்த 63 பேர் சம்மாந்துறை தாருல் சலாம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
தண்ணி ஒவ்வொரு வருஷமாக நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து தான் லஞ்சம் அடைகிறோம். எந்த நஷ்டஈடு எதாலேயும் யாரும் வந்து பார்ப்பாரும் இல்லை, தருவாங்களும் இல்லை. இப்போ அதால் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது.
இதேவேளை ரக்காமம் பகுதியில் இவ்வாறான காட்சிகள் பதிவாகின. தொடரும் மழையுடனான வானிலையினால் காரைத்தீவில் உள்ள தாழ்நில பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.